இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாருமே பயமுறுத்துகிற மாதிரி அஷ்டமத்தில் சனி, 7ல் ராகு அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக எந்த ராசியாக இருந்தாலும் நம்ம எச்சரிக்கையோடு தான் இருக்கணும். புதுசாக கல்யாணம் பண்ணுறவங்க, அதுக்காக குரு பலன் இருக்குது கல்யாணத்தை தள்ளி போடணும் அப்படிங்கிறதில்ல. புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பீரியட் வந்து கொஞ்சம் அது ஒரு சோதனை காலம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. லவ் மேரேஜ், அதாவது லவ்வில் இருக்கிறவங்க திருமணம் பண்ணலாமா அப்படின்னு இருக்கிறவங்க கொஞ்சம் அதை ஒத்தி வைக்கிறது நல்லது. ஏன்னா சில பேருக்கு வந்து இந்த லவ் லைஃபுங்கிறது கட்டாகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ ரொம்ப வருஷமாக நாங்கள் பழகிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடில் அவங்க வந்து பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திருமணம் இன்னும் பண்ணலை அப்படிங்கிறவங்க அதை நிதானித்து அவங்களுடைய தசாபுக்தியை பார்த்துட்டு திருமணங்கள் வந்து நீங்கள் பண்ணலாம். அண்டு கேது வந்து எப்போவுமே சூரியன் வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லும்போது பல்லு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பாதிப்பு அதிகம் இருக்கும். அதே மாதிரி தோல் சம்மந்தப்பட்டதில் இது ஏற்கனவே இந்த பாதிப்புகள் இருக்கிறவங்களுக்கு அது அதிகமாகலாம். அண்டு 8th ஹவுஸில் சாட்டர்ன் வரும்பொழுது, சனி 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அறுவை சிகிச்சைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கும். அவங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தில் ரோககாரகன் நல்லா இருக்கான் அப்படின்னா இது எல்லாமே அவங்க எஸ்கேப் ஆகலாம். ஸோ டிஸ்க்ளைமர் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுடைய தசா உங்களுடைய புக்தி நல்லா இருந்தால் இந்த கோச்சார பலன் பெரிதளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது.